வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஏயா மறுபடியும் வாந்தியா ஆமாம் நீ ஏன் அதிர்ச்சி ஆகுற நானே சாதாரணமாக இருக்கேன் ஆஹா அவன் சொல்கிறதும் சரிதான் என்ன அது விக்கு ரெண்டு பேர்த்தையும் மாற்றி மாற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காரு என்னது நான் ஃபோன் கேட்டால் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க ஒன்றும் யோசிக்கலையா போதுமா அவசரமாக கிளம்புனதுனால என் ஒய்ஃபுகிட்ட என்ன ஏதுன்னு என்னால் விசாரிக்க முடியல அதனால தான் அவளை ஹாஸ்பிட்டல் அனுப்பிவிட்டு இங்கே வந்துட்டேன் அதான் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிவிட்டையா அப்புறம் என்ன அவளுக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணி அது பித்த வாந்தியா இல்லை பில்லை வாந்தியான்னு கேட்டே ஆகணும் ஆஹா எட்டு பிள்ளை பெற்றதுக்கப்புறமும் என்ன ஒரு அக்கறை யோ நான் ஃபோன் கொண்டு வரலையா ஃபோன் கொண்டு வரலன்னு சொல்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா ஆஹா நம்மளையே மிரட்டுறான ஐயா மிஸ்டர் வெக் உங்கள் ஃபோனை கொஞ்சம் கொடுங்க என் அசிஸ்டண்ட் பேசிவிட்டு திரும்பி கொடுத்துருவான் என்னது நம்ம ஃபோனை கேட்குறான் இது என்னோடய பர்சனல் ஃபோன் யாருக்கும் கொடுக்கறதில்ல ஃபோன் கொடுக்கலன்னா நான் ரூமுக்குள்ளே போக மாட்டேன் ஆஹா அட்டம் ஐயா முதல்ல ஃபோனை கொடுத்து இவனை ரூமுக்குள்ளே அனுப்புவோம் இந்தாங்க ஃபோன் இந்தாப்பா நீ கேட்ட ஃபோன் முதல்ல அந்த ரூம்குள்ளே போ ஆஹா அசிஸ்டண்ட் ரூமுக்குள்ளே போயிட்டான் நாம் காற்று வாயனை கவனிக்க தான் ரூம்குள்ளே வந்தாச்சு முதல்ல ஒய்ஃபுக்கு ஃபோனை போடுவோம் கடவுளே அவளுக்கு பில்லை வாந்தியாக இருக்கக்கூடாது பித்த வாந்தியாக தான் இருக்கணும் அப்போவே சொன்னால் நான் தான் கேட்கலை இப்போது இனி பேசி பிரயோஜனம் இல்லை முதல்ல ஃபோனை போடுவோம் என்னது நம்ம ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணுற நேரமாக பார்த்து இந்த ஃபோனில் இன்கமிங் கால் வருது நம்மளை தான் கூப்பிடாமல் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு எப்படி ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் போகிறது சரி நாமளே அட்டன் பண்ணி என்னான்னு கேட்டு வைப்போம் வெளியில் போனதுக்கப்புறம் சொல்லிக்குவோம் ஹலோ என்னது வேறு யாரோ பேசுகிறாங்க ஃபோனே அவர்கிட்ட கொடுங்க யார்கிட்ட அதான்ப்பா உன் பாசுக்கிட்ட கொடு என்னது இந்த ஃபோனில் பாஸோட ஒய்ஃப் பேசுறாங்க ஆச்சரியமா இருக்கு ஆமா இந்த நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது என்ற ஒரு நம்பரு எனக்கு தெரியாதாக்கும் என்னது புருசுன்னு சொல்றாங்க நானே டிடெக்டிவ் ஆஃபீஸர் தங்கக்கண்ணனோட ஒன் அண்ட் ஒன்லி ஒய்ஃபா அது எனக்கு நல்லாவே தெரியுமே அப்புறம் அப்பறம் கேள்வி கண்ணு கேள்வி கேட்டு கொண்டாட்ட கொடுக்க வேண்டியது தானே ஆமா இப்போது அவர்கிட்ட என்ன பேசணும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மணி பன்னெண்டு அடிக்கும் கரெக்டாக அந்த நேரத்தில் என்ற டிராலிங்க்கு நான் வாழ்த்து சொல்லணும் அதுக்கு தான் ஃபோன் பண்ணினேன் பாஸ் இப்போ முக்கியமான மீட்டிங்கில் இருக்கார் மீட்டிங் முடிஞ்ச உடனே நானே சொல்லி உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறேன் டவுட்டே இல்லை ஃபோன் தான் மாறி இருக்குது அப்படின்னா வந்திருக்கிறது விக்கு கிடையாது மண்டையனோட ஆளுதான் தான் செல்ஃபோன் மாறினதையே இவரால கண்டுபிடிக்க முடியலை இவர் எப்படி மண்டையனை கண்டுபிடிக்க போறாரு முதல்ல நம்ம ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிப்போம் ஆஹா மிஸ்டர் வீக் நினைச்சி அப்பாயின்மெண்ட் கொடுத்தானையா இப்போ என்னன்னா எவனோ ஒருத்தன் வந்திருக்கான ஐயா துப்பாக்கியே என் தலையில வச்சு இப்போ என்ன மிரட்டிக்கிட்டு இருக்கானையா கத்தாயா இன்னும் முப்பதே செகண்டில் நீ மேலே போக போகிற மாடிக்கு போகிறதுக்கு முப்பது நிமிஷம் பத்தாதுடா என்ன ஜோக்கடிக்கிறியா நீ செத்து உன் உயிர் மேலே போகுது ஏண்டா நீ யார்கிட்ட எதுக்காக ஒரு சிங்கத்தை இப்படி அசிங்கமாக கொல்ல துடிக்கிற நான் தாண்டா நீ தேடிகிட்டு இருக்க மண்டையன் நீ மண்டையனா சொல்லவே இல்லை அப்பா ஏண்டா மண்டைய வாயிலேயே குத்துற இந்த வாய் தானே நக்கல் பண்ணுது அதான் குத்துன ஆஹா இன்னைக்குன்னு பார்த்து துப்பாக்கியையும் செல்போனையும் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் ஐயா இங்கே பாரு இது உயர் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்குவோம் முட்டாள் உதோ உன் கணக்கை தீக்கிறேன் அடம் பிடிக்கிறானே ஐயா என்ன செய்யறது தேய் காத்துவாயா நீ செத்தாதாண்டா உனக்கு புத்தி வரும் நார பயலு நன்னாரி பயலு செத்துட்டா எப்படிடா புத்தி வரும் உடம்புல புழு வரும் அதிகமாக பேசின வாயிலேயே சுட்டுடுவேன் வாயிலையா ஆஹா இவன் சுட்டாலும் சுடுவான் ஐயா ஆஹா நம்ம அசிஸ்டண்ட்டையும் ரூமுக்குள்ளே அனுப்பிட்டனே இப்போ எப்படி அவனை கூப்பிடுறது அவன் எப்போ வெளியில் வந்து நம்மளை காப்பாத்த போகிறான் இன்றைக்கி நமக்கு சக்குதா ஆஹா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு பிறந்த நாள் வேறு வருமேய்யா பிறந்த நாள் அன்றைக்கி வந்து இந்த மண்டையங்கிட்ட மாட்டிக்கிட்டனே கொஞ்ச நேரத்தில் வரப்போகிறது பிறந்த நாளா இல்லை இறந்த நாளாங்கிறது நமக்கு எங்க தெரிய போகுது டப்பளை காப்பாத்த யாருமே வரமாட்டாங்க போல் இருக்குது கடிகாரம் மணி அடிக்குதேயா கரெக்டாக மணி பன்னெண்டு ஆயிடுச்சு ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க